இஸ்லாமிய தலைவர்கள் பலர்கள் வந்து இதற்கு வக்ஃப் போர்டு ஆஹ்
பலர்ல சிலர் தான்
வந்து இந்த வக்ஃப் போர்டு தேவையில்லை, கரெக்ட் தான் சொன்னா நம்ம எப்படி அங்கீகரிக்க முடியும்? இப்போ பிஜேபி பேசுற வீடியோ கொஞ்சம் கேளுங்க. அவங்க வீடியோ.
அப்படின்னு தடாரையும் வேலூர் இப்ராஹிம், ஷேக் தாவூத்.
பாரு, என்ன சாமியாரா சந்திக்கிறீனா நான் சாதுவா இருப்பேன், சாயிபா சந்திக்கிறீனா அதுக்கும் தயார். இல்ல விரோதினா நினைச்சினா அப்புறம் என்ன விட அயோக்கியனா மாறிட்டானா வேற எவனையும் நீ சந்திக்க முடியாது, ஜாக்கிரதை.
Punidha Porali நேயர்களுக்கு அனைவருக்கும் புதிய பாதை புதிய பயணம் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய மாநில அமைப்பாளர் ஆலிம்சா சுலைமே சுலைமான் மன்பை அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு ஒன்றிய அரசு, பாஜக ஒன்றிய அரசு வக்பு சொத்து திருத்த மசோதாவை இரண்டு அவைகளிலும் வந்து நிறைவேற்றி குடியரசுடைய தலைவருடைய ஒப்புதல் பெற்று இந்த நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த சட்டத்தால முஸ்லிம்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இஸ்லாமிய அமைப்புகளும் எதிர்கட்சிகளும் வந்து குக்குரல் வந்து எடுத்திருக்காங்க, குரல் கொடுத்திருக்காங்க. அதே வேளையில பாரதிய ஜனதா கட்சியும் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் வந்து இதால இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை அப்படின்ற ஒரு தரப்பு வாதம் வைக்கிறாங்க. இத உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேயர்களுக்கு எனது நட்பு கலந்த பாசம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னாக்க, பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு பிஜேபி காரங்க சொல்றாங்க, கூட்டணி கட்சிகளும் சொல்றாங்க. வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது வெற்றி பெற்று உடனடியாக கையெழுத்து ஆகிவிட்டது. உலகத்திலேயே அடுத்தவனுடைய சொத்தை அபகரிப்பதற்கும் அநீதத்தில் ஈடுபடுவதற்கும் அத்துமீறி அடுத்தவனுடைய கழுத்தை நெரிப்பதற்கும் அடுத்தவனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இம்சைகளையும் இன்னல்களையும் தர வேண்டும் சொன்னா பிஜேபி அரசு தான் அப்படி செய்யணும், குடியரசுத் தலைவரும் கூட சேர்ந்து ஆடுறாரு அப்படிங்கிறது இப்ப இருந்து பல சட்ட மசோதாக்களுக்கு கையெழுத்து இடுவதற்கு மாதக்கணக்கில் தாமதிக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் ஒரு மணி நேரம் கூட தாமதிக்காமல் உடனடியாக கையெழுத்து போட்டிருக்கார். அந்த அளவிற்கு இஸ்லாமியர்களை ஆஹ் கருவறுக்க வேண்டும்.
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி வந்து எந்த ஒரு இது சட்டம் கொண்டு வந்தாலும் கண்மூடித்தனமா முஸ்லிம்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு அதுக்கு ஆதாரங்கள் என்ன இருக்கு?
கண்மூடித்தனமாக எதிர்க்கிறது இல்லை. இது கண்மூடி கண்மூடித்தனமா இது எப்படி? அதாவது இஸ்லாமியர்களுக்கு இடையூறு வருகின்ற பொழுது இப்ப ஹிஜாப் தடை சட்டம் வந்தது, அது கண்மூடித்தனமா எதிர்ப்பு ஆக முடியாது. முத்தலாக் தடை சட்டம் வந்தது, இஸ்லாத்தை அனுமதிக்கப்பட்டவர்கள் உள்ள வந்து போடுறான். சரியத் சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு தனியார் சட்டமும் ஒன்று இருக்குது, இந்துக்களுக்கும் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தனியார் சட்டம் இருக்கு. சிவில் பிரச்சனைகள் அவங்கவுங்க மதங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். திருமணம், விவாகம், விவாகரத்து, வாரிசுரிமை சட்டம் இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறது. அதில் வந்து அரசு வந்து தலையிட்டு நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் சொல்வதற்கு அதிகாரம் இல்லை என்று இந்திய அரசு சாசன சட்டம் அனுமதித்திருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு மட்டுமில்லையே, இது கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் எல்லா மதத்தை சார்ந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை, அனுமதி.
இதுல தலையிட்டு முத்தலாக் தடை சட்டம் கூடாதுன்னு சொன்னாங்க, அது வந்து இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு இல்லையா? பசுவதை தடை சட்டங்கிற பேர்ல கொலை செஞ்சு அது எதிர்ப்பு இல்லையா? த்ரீ செவன்டி எடுத்தார்கள், அது எதிர்ப்பு இல்லையா? இப்படி ஏராளமான பிரச்சனை, பொது சிவில் சட்டம் எதிர்ப்பு இல்லையா? அதே போல வக்ஃபு சட்டம் அதே இதெல்லாம் எதிர்ப்புகின்ற வருகின்ற பொழுதுதான் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கூடுதலாக கொண்டிருப்பார்கள். பொதுவாகவே வந்து ஆஹ் உதாரணம் அந்த டீலிமிட்டேஷன் சொல்லி சொல்லி சொல்றாங்க. அதாவது வரையறை, தொகுதி வரையறையில வந்து இன்னும் ஒரு முந்நூறு பேர் சீட்டு வந்து அதிகமாக்கிறதா பிஜேபி சொன்னது. அது ஒட்டுமொத்த எல்லாத்துக்கும், அது முஸ்லீம் மட்டுமா எல்லாத்துக்கும் எதிர்ப்பு. அப்ப இஸ்லாமியர்களும் எதிர்த்தாங்க. இப்ப பொதுவாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு மதங்களை கடந்து பொதுமக்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை வரக்கூடிய எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் முஸ்லிம்களும் சேர்ந்து எதிர்ப்பார்கள், அது வேற. இப்ப இஸ்லாமியர்களுக்கென்று தனி தனியாகவே கருவறுக்கணும், அவங்கள மன உளைச்சல் உண்டாக்கணுங்கிறதுக்காக வேண்டும் என்று சட்டம் போட்டு சும்மா சொல்ல முடியாது. சட்டத்தை போட்டு அமுல்படுத்திட்டு சொன்னா எல்லாம் மூடிட்டு இருப்பாங்க, நம்ம நம்ம இஷ்டம் ஆடலாம், அவர்கள் மன உளைச்சலை சாகட்டும், அந்நியர்கள் என்று எனக்குள் நான் நினைத்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எனக்கு நானே எனக்குள்ளே எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, நான் இந்தியன் இல்லையோ, நான் அமைதியா தான் இருக்கணுமோ, நம்ம அந்நிய நாட்டுல இருக்குமோ, நம்ம அடக்கிதான் வாசிக்கணுமோ, நமக்கு எந்த உரிமையும் இல்லையோ, எந்த சலுகையும் இல்லையோ, எந்த விதமான இடஒதுக்கீடும் கிடையாதா, இப்ப வாழ்ந்தா போதும்னு சொல்லி முஸ்லீம் நினைக்கணுங்கிறதுக்கான சட்டங்களை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, நம்மள திணிக்கிறாங்க. இப்ப எப்படி நம்ம அமைதியா இருக்க முடியும்?
இல்ல முஸ்லீம்களுக்கு எதிரான திருத்தம் என்னவா இருக்கு இதுல?
இதுல முஸ்லிம்களுக்கு எதிராக எல்லாமே இதுல வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட விதிகள் மாற்றப்பட்டிருப்பதா சொல்றாங்க. அது மிக முக்கியமாக கவனத்துக்கு கவனிக்கத்தக்க ஒரு ரெண்டு மூணு விதிகள் தான். அதுல பாத்தீங்கன்னா சொன்னா மத்திய நிலைக்குழுவுல பாத்தீங்கன்னா சொன்னா அதுல பாத்தீங்கன்னா சொன்னா இருபத்தி ரெண்டு பேர்ல பனிரெண்டு பேர் வந்து முஸ்லீம் முஸ்லீமாக இருந்தாலும் பிஜேபி ஆதரவாளர்கள். அதுல வந்து வந்து மூணு பேருக்கு மேல இந்துக்களே உள்ள வராங்க. மீதி ஏழு எட்டு பேர் வந்து முஸ்லீம்கள் தான், ஆனா பிஜேபி காரங்க. இந்த வேலூர் இப்ராஹிம், இந்த ஷேக் தாவூது, இவங்களாம் இருக்காங்களே, இவங்க இவங்கள மாதிரி அடிவருடிகள், வால் பிடிப்பவர்கள், காட்டி கொடுக்கக்கூடிய கயவர்களை வச்சுக்கிட்டு முஸ்லீம்கிற பேர்ல போர்வையில வக்போர்ட்ல ஒண்ணு விட்டா, இப்ப நீங்க வேலூர் இப்ராஹிம் சமீபத்துல பேசினா என்ன பேசினா, அதாவது முஸ்லீம்கள் வந்து ஆஹ் கலர் பொடி பூசினா கூட சரின்னு ஒத்துக்கிட்டு போங்க, தொழுக வேண்டாம்னு சொன்னா சரின்னு போங்க, நீங்க வார வாரம் தொழுகிறீங்களே, யோகி சொல்றதையே வேலூர் இப்ராஹிம் என்ற ஒரு முஸ்லீம் சொல்றான்னா எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? அப்ப வந்து அவங்க வந்து உள்ள வந்து வக்ஃப் சட்டத்தை உள்ள வந்து அந்த நிர்வாக குழுல உள்ள வேலூர் இப்ராஹிம் போட்டு முஸ்லீம் தானே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி சொன்னா அவங்க முஸ்லீம் நம்ம ஏத்துக்க முடியுமா? நீங்க ஏத்துக்குவீங்களா? முடியாது. இது யதார்த்தம். அப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு இஸ்லாமியன் செஞ்சா, இப்ப நபிகள் நாயகத்தை ஒருத்தன் திட்டுறான், அவன் வந்து இஸ்லாம் அல்லாதவன் திட்டினா மட்டும் கோவம் வரும், முஸ்லீமா இருந்தா கூட கோவம் வரும். இப்ப முஸ்லீம் பேரை வச்சு நபிகள் நாயகம் திட்ட முடியுமா? திட்டலாமா? ஒத்துங்க, முஸ்லீம் தானே திட்டிட்டு போறான். முஸ்லீம் பேரை வச்சுட்டு குரான் குறை சொல்ல முடியுமா? முஸ்லீம் தானங்க. ஆஹ் அப்ப முஸ்லீம் தான் என்பதற்காக வேண்டி அவன் எதை சொன்னாலும் அங்கீகரிப்பதல்ல. ஆக மொத்தத்துல இதன் மூலமாக உள்ள வருகின்ற போது என்ன ஆகும்? ஒண்ணு சண்டை வரும், நிர்வாக சண்டை வரும். தமிழ்நாட்டுல பதினோரு பேர்ல பாத்தீங்கன்னா ஏழு பேருக்கு மேல, நாலு பேர், அஞ்சு பேருக்கு மேல அவங்க வராங்க. அது ரெண்டு இந்துக்கள், மீதம் இருக்கக்கூடிய நாலு பேர் மூணு பேர் வந்து பிஜேபி சார்ந்த முஸ்லீம்கள், மீதம் இருக்கக்கூடிய நாலு பேர் தான் வந்து ஒரிஜினலான ஒரு முஸ்லீம் வக்ஃப் போர்டுக்கு உட்பட்டு. இப்ப என்ன வரும்? நிர்வாக குழு கூட்டம் நடக்கும்போது பிரச்சனை வரும். இதுவெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்க, இது இன்னொன்னும் இருக்குது. இதுல என்கிட்ட கேட்டாக இவர்கள் வந்து ஒண்ணுமே விளங்காம புத்தி இல்லாமல் யாரையோ திருப்திப்படுத்துவதற்கு இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்பதுதான். ஒரு தனிநபருடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வது கொடுப்பதற்காக இந்த வக்ஃபு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது, திருத்த சட்டம். உங்களுக்கு யாரை சொல்றோம் உங்களுக்கு தெரியும்.
குறிப்பிட்டு இப்ப வந்து முஸ்லீம் வக்ஃப் போர்டு சொத்த சொத்துல மட்டும் அவங்க வந்து இந்த சட்டத்தை திருத்தம் பண்ணாம கிறிஸ்தவர்களுடைய இதுலயும் வந்து இப்ப சமீபம் ஆர் எஸ் எஸ் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
வரலாம், ஆஹ் வரலாம்.
எதிர்கட்சி தலைவர்
வந்து அதான் சொல்றேன், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷன் கிடைக்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாமியர்கள் மீது கை வைக்கிறாங்கன்னு சொல்லி மற்றவர்கள் அமைதியாக இருந்தால் அவர்களுக்கும் வரும். என் வீடு எரி, அடுத்த பக்கத்து வீடு எரிகின்ற போது நான் அமைதியாக இருந்தால் என் வீடு அடுத்து பிடிக்கும். அது யதார்த்தங்கள் வெளிப்பாடு. அதாவது நான் என்ன சொல்றேன் சொன்னா, அதாவது ஒரு தன்னை சார்ந்தவன் பாதிக்கப்படுகின்ற போது தான் அவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய தானும் பாதிக்கப்படுவோம் என்று யோசிக்காதவரை இந்த சமூகத்தில் இது போன்ற அத்துமீறக்கூடிய அரசுகளை கண்டிப்பதற்கு நாதியற்றுத்தான் போகும். ஆக இப்ப நீங்க சொல்லிட்டாங்கன்னா, நீங்க சொல்றீங்க ஆர் எஸ் எஸ் ரைட், அப்படிதான் வரும். கிறிஸ்தவர் வருவாங்க, அப்புறம் புத்தர் ஜைனர்கள் வருவாங்க. அவங்க முதல்ல இந்துக்களுக்கு பாதுகாப்பான அரசா இது? அவங்க யாரை இந்துக்கள் சொல்றாங்க? எழுபத்தி எண்பத்தஞ்சு ஏறத்தாழ வந்து தொண்ணூத்தி ஏழு சதவிகித இந்துக்களை அவர்கள் இந்துக்களாகவே அவங்க அங்கீகரிக்கல. மூணு சதவிகித இந்துக்களுக்காக தான் போராடுறான் அவன். பிஜேபி போராடுறான், ஆர் எஸ் எஸ் போராடுறான், விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள் உள்ளிட்ட அனைத்து தீவிரவாத இயக்கங்களும் எவன் தொண்ணூத்தி ஏழு சதவீத இந்துக்களை இந்துக்கள் சொல்றதோடு நிறுத்திக்கிறான். அவனுக்கான இந்துக்களுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாங்களா? உரிமைகளை கொடுக்குறாங்களா? கிடையாது. அடியாட்களாக பயன்படுத்த பாக்குறாங்க. மூணு சதவீத உண்மையிலேயே அவர்கள் சொல்லக்கூடிய இந்து இந்துக்கள் என்பது மூணு சதவீதம் தான்.
இப்போ
மூணு சதவீத இந்துக்களை பா பாதுகாக்கவும் அவர்களுக்கு சலுகைகளை கொடுத்து இந்தியாவை எழுதி கொடுக்கவும் தான் இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீத இந்துக்களை பயன்படுத்துறாங்க. இதுதான் உண்மை. ஆக மொத்தத்துல இது இந்துக்களுக்கு பாதுகாப்பான அரசு அல்ல, இந்துக்களுக்கும் இந்துக்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பா பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசாங்கமாக தான் இது இருக்கும். இது தொடக்கம் தெரியாது, இதனுடைய முடிவு அப்படித்தான் அமையும்.
வக்ஃப் போர்டு வந்து சட்டமைப்பு, சட்டமைப்புனா அது பொதுவானது, அது எப்படி முஸ்லீம்கள் மட்டுமே உரியது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் சொல்றாரு.
அது வக்ஃபு சொத்துங்கன்னா முதல்ல புரிஞ்சுக்கணும். இதான் இந்த அமைச்சர்கள் இப்ப நிர்மலா சீதாராமன், அந்த பக்கம் அமித்ஷா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் உள்ளிட்ட யாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, அந்த ரிஜிஜுன்னு ஒருத்தர் இருக்கான், ஒரு அமைச்சர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னு சொன்னாக்க ஒண்ணுமே புரியல, வக்ஃப்னா என்னன்னு தெரியல, அவர் பாராளுமன்றத்தை பேசுறாங்க. வக்ஃப்னா என்ன அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு தெரியல. வக்ஃபு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்லி ஆகணும், அதை நீங்க அனுமதிக்கணும்.
கண்டிப்பா.
அது அப்படின்னு என்னன்னா, வக்ஃப் அப்படின்னு அரபில் நிறுத்துதல்னு அர்த்தம். அப்படின்னா நிறுத்து, வக்ஃப்னா நிறுத்துதல், வாக்கிஃப்னா நிறுத்துபவன், மௌகுஃப்னா நிறுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். இப்ப இந்த வக்ஃப் அப்படின்னு நிறுத்துதல் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அது வந்து அல்லாஹுவிற்காக, இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாமியர்களால் எழுதி கொடுக்கப்பட்ட பத்திரம், தான பத்திரம், தானமாக கொடுக்கப்பட்டது இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாத்திற்காக, இஸ்லாமியர்களுக்கும் சொல்ல முடியாது, இஸ்லாத்திற்காக இஸ்லாமியர்களால் தரப்பட்டது. இது எப்படி வந்து இதோட பொதுவாகும்?
அவன் என்ன எழுதி கொடுக்க அப்படின்னா இது இது அரசாங்கம் அரசாங்கம் சம்பந்தப்பட்டதாகவே இது வராது. ஏன்னாக்க அவங்க எழுதும் போதே என்னுடைய இந்த ஒரு ஏக்கர் நிலம், இப்ப நான் எழுதுன்னு வச்சுங்களேன், நான் ஒரு முஸ்லீம், இப்ப வக்குஃபுல வக்குஃபு நான் செய்யும் போது எனக்கு மௌத், என்னுடைய மரணத்துக்கு பின்னாடியும் எனக்கு நன்மை கிடைக்கணும்னு நினைக்கிறவன் சொத்தை எழுதி வைப்பான், வக்குஃப் பண்ணுவான். சதக்கத்துல் ஜாரியான்னு அதுல சொல்லுவாங்க இஸ்லாத்துல, சதக்கத்துல் ஜாரியான்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த சதக்கத்துல் ஜாரியா இறந்த பிறகும் நன்மை கிடைக்கும் நினைக்கிறோம் சொத்தை எழுதி வைப்பான். இப்ப எனக்கு நான் நினைக்கிறேன், நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு ஏக்கர் நிலத்தை என்னுடைய சொத்துல ஐம்பது ஏக்கர் இருக்கு, அது ஒரு ஏக்கர் நிலத்தை நான் எழுதுறேன், வக்குஃப் பண்றேன். எப்படி வக்குஃப் பண்றேன்? இந்த நிலத்தை ஒரு ஏக்கரில் மதரசா, கபரஸ்தானு, பள்ளிவாசல் இந்த மூன்றுக்கும் இது பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா அந்த மூன்றுக்கும் தான் பயன்படுத்த வேண்டும். நாலாவது நல்லதாக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது. அப்ப எல்லா சொத்துக்களும் இந்த கான்செப்ட் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. தவிர இது அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம், இது பொது சொத்தாக ஆக்குகிறேன், யார் வேணாலும் தலையிடலாம், இதை அபகரித்து விட்டார்கள் என்று அடுத்து வந்து உள்ள குதிக்கலாம் அப்படிலாம் எழுதி தர மாட்டாங்க. வக்ஃபுல பிரச்சனை இருக்கா? இப்ப எழுதி கொடுத்தது பள்ளிவாசலுக்கு எழுதி பள்ளிவாசல் இருக்கான்னு பாரு. அப்படி இல்லை அப்படின்னாக்க பள்ளிவாசல் பள்ளிவாசல் எழுதி கொடுத்த சொத்தை பள்ளிவாசலுக்கு ஏன் பயன்படுத்தாம ஏன் மதரசா பயன்படுத்துற? மதரசாவுக்கு எழுதி கொடுத்த மதரசாவுக்கு பயன்படுத்த கபரஸ்தான் பயன்படுத்துற, கபரஸ்தானுக்கு எழுதி கொடுத்த ஒரு சொத்தை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது ஏழைகளுக்கு வீடு கட்ட ஏன் கொடுக்குற? அது கேட்கறது வக்ஃபு போர்டு. அதான் வக்ஃபு போர்டு. வக்ஃபு போர்டுக்குன்னு சொத்துலாம் கிடையாது. வக்ஃப் போர்டு அப்படின்னாக்க வக்ஃபு செய்யப்பட்ட நிலத்தை பராமரிக்கிறது, அதுதான் அவங்களுக்கு தவிர அது அவங்களுக்கு வக்ஃபு பேர் வக்ஃப் போர்டு பேர்ல என்ன சொத்து ஒரே ஒரு சென்ட் நிலம் கூட வக்ஃப் போர்டு பேர்ல கிடையாது.
இதே மாதிரி எல்லா சிவில் சமூகத்திலையும் கடைபிடிக்கிறாங்களா பாஜக?
எல்லா சிவில் சட்டத்திலும் பாஜக கடைபிடிக்க நமக்கு தெரியாது. ஆனா கோயில் கோயில் சொத்துல இஸ்லாமியர்கள் போடுறாங்களா? இதே மாதிரி பண்ணா என்ன செய்யணும்? இஸ்லாமியர் வக்ஃப் போர்டு சொத்துல இந்துக்களும் வரலாம், சீக்கிரம் போடுவோம், பொது மக்களும் போடணும், பொதுவாக்கணும் அப்படின்னா அப்ப கோயில் சொத்தை நாங்க கொண்டு வரணும். நம்ம அப்படிலாம் வன்முறை தூண்ட மாட்டோம். இதுக்கு நம்ம இதை நிறைய பேசலாம். பேசினா அப்புறம் தொண்ணூத்தி ஏழு சதவீத இந்துக்களை மனம் புண்படும். இஸ்லாமியர்கள் லா தசுப்புத்த, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், லா லா தசுப்புல்லதின் எதுவும் மின் தூணில்லா அப்படின்னு ஒரு வாசகம் குர்ஆன்ல. இது ரொம்ப முக்கியமான வாசகம். அடுத்தவருடைய மத வழிபாடுகளில் கொள்கை கோட்பாடுகளில் நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு எங்களுக்கு குர்ஆன் நமக்கு வந்து தடை விதிச்சிருக்கு. அதனால நம்ம சொல்லாம இருக்கோம். ஆனா நம்ம இப்படி இப்படி கேட்கலாம், இந்துக்கள் கோயிலில் இஸ்லாமியர்கள் உள்ள விடுவீங்களா, சீக்கிரம் உள்ள விடுவீங்களா? அப்ப இப்ப சமீபத்தில் ராஜான்னு ஒரு டம்மி பீஸ் ஒன்று அலைஞ்சிட்டு இருக்கு
எச் ராஜா தேசிய செயலாளர் பாஜகவுடைய
பாஜக கூட எச்ச ராஜா. அந்த எச்ச என்ன பண்ணுது அப்படின்னாக்க சொல்லிட்டாலே இது அந்த எவனோ ஒருத்தன் நரீஷ் நர்கீஸ் கான் நர்கீஸ் கான் வந்து தஞ்சை நர்கீஸ் கான் வந்து ஒரு கோயில்ல நிர்வாகப்படுதான்.
தஞ்சையில தஞ்சையில நர்கிஸ் கான்
பேரை பார்த்துட்டு முஸ்லீம் நினைச்சிட்டு முதல்ல இந்த சுய புத்தியே இல்லாம யாரு அவங்க முஸ்லீம் கிடையாது, அவன் பக்கா இந்து.
அவர் முஸ்லீம் கிடையாது,
அவங்க அம்மா கர்ப்பமா இருக்கும்போது முஸ்லீம்களுடைய உதவிகளால மருத்துவம் பார்க்கப்பட்டது. மருத்துவம் பார்த்து ஒரு முஸ்லீம் நர்கீஸ் கான்ங்கிற ஒருத்தர் அவருக்கு ஹெல்ப் பண்ணி நன்றிக்காக வேண்டி பேர் வச்சுக்காங்க.
அந்த நன்றியை
இப்ப ஜாகிர் ஹுசேன் ஒரு பேர் வச்சாங்க.
ஆமா பாதிக்கப்பட்ட
வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு உயிர் காப்பாத்துக்க வேண்டி தான் பிறந்த முதல் குழந்தைக்கு அந்த காப்பாத்து முஸ்லீம் பேர் ஜாகிர் ஹுசேன் பேர் வச்சாங்க.
அவருடைய பேர் வச்சாங்க, காப்பாற்றோட பேர் பேர் வச்சாங்க.
அப்ப உடனே அது முஸ்லீம் நீ முஸ்லீம் சொல்லுவியா?
இப்படி ஏதாவது அடிப்படையே தெரியாம
ஆமா, நர்கீஸ் பானு நியமனத்துக்கு கொந்தளிச்ச எச் ராஜா ஏன் இந்த மாதிரி வக்பு சொத்துல இருக்கக்கூடியவங்கள விஷயத்துல மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களை வந்து நியமிக்கிறது சரி என்று வாதிடுறாங்க.
அதான் சொல்றேனே, தனக்கு தனக்கு என்று சொன்னா எதுவோ களை பறிக்கும்னு பழனி பாபா சொல்லுவார். தனக்கு தனக்குன்னு எதுவோ களை பறிக்கும் அப்படிம்பாரு. அதுக்கு ஒரு கெட்டவான வார்த்தை மீடியாவில் சொல்லக்கூடாது, நான் பழனி பாபா சொல்லுவார், அது வேற விஷயம். அது மாதிரி தனக்கு அரிக்குதுன்னு சொன்னா என்ன வேணா செஞ்சுப்போம். புரியுதா உனக்கு? உங்களுக்கு அப்படிதான் தனக்குன்னு வந்தா தக்காளி சட்னி, அடுத்தவங்க வந்தா ரத்தங்கிற மாதிரி தான் எச் ராஜா உள்ளிட்ட பலர்கள் என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க, இது உண்மை இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இது வரைக்குமே கிட்டத்தட்ட ரெண்டு முறை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து மெஜாரிட்டியா இருந்தது. மூணாவது முறையா மைனாரிட்டியா இருக்கு. மெஜாரிட்டியா இருக்கும்போது இந்த சட்டத்தை கொண்டு வராம மைனாரிட்டியா மைனாரிட்டியா இருக்கும்போது கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன, என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. அதாவது இது வந்து ஒரு தனிநபருடைய சொத்தை காப்ப நான் கூட சொன்ன மாதிரிதான், ஒரு தனிநபருடைய சொத்தை காப்பாற்றி கொடுப்பதற்காக மோடி களத்திற்கு வந்ததின் விளைவுதான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கான். ஒரு தனிநபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தான் மோடி உழைக்கிறாரு. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுடைய வீட்டை காப்பாற்றணும், நிலத்தை காப்பாற்றணுக்காண்டி ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையே என்ன செய்யறாரு, மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி கருவறுத்து அவருடைய சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்கு சட்டமே போடுறாரு ஒரு தனிநபரை காப்பாத்துறதுக்கு. இது ஒரு காரணம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு இடையில இஸ்லாத்துக்குள்ள வந்தா, இந்துவாக இருக்கும்போது, கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது, ஏனைய சமூகத்தில் இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஜாதிகள் ஆயிரத்தி எட்டு ஜாதி இருக்குது, ஆயிரத்தி எட்டு பிரிவினை இருக்கு. நீ அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, நீ இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, நீ கருவறைக்குள்ள போகக்கூடாது, நீ வெளியே நிக்கணும், நீ கேட்ல நிக்கணும், நீ மேலதான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீண்டத்தாக ஆஹ் அன்டச்சபிள் கான்செப்ட்ல இருந்துச்சு.
ஏற்றத்தாழ்வு
இஸ்லாத்திற்குள்ள ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னா அது எல்லாம் உடைஞ்சிருது, முழுக்க அழிஞ்சிருது. இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஒரு தலித் சகோதரன், அவர்கள் ஏன் தலித்து சொல்றேன் அப்படின்னாக்கா, தலித் சகோதரர்கள் அவங்க வந்து தீண்டத்தகாதவர்களா பாக்குறாங்க. அந்த மூணு சதவீத ஆஹ் இந்துக்கள், ஏன் பிராமணர்களே சொல்லுவோமே, இல்லைன்னா இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆஹ் சொல்றாங்க. அவங்க என்ன பண்றான், இது என்ன என்ன தொட்டாலே தீட்டுங்கிறானே அப்படின்னு அவன் இஸ்லாத்துக்கு வரான். தொட்டாலே தீட்டு என்று தள்ளி வைக்கப்பட்ட, ஒதுக்கி வைக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர் இங்க வந்து ஆறு மாசத்துல குர்ஆனை ஓதி கத்துக்கிட்டானா அவன் எனக்கு இமாமா தொழ வைக்கலாங்கிற ஒரு நிலைமை இஸ்லாத்தை உலகத்துல இஸ்லாத்தை வரைக்கும் பார்க்க முடியாது. இந்த நிலை வந்து அறிந்தவன் இன்ன அக்கிரமக்கும் எந்தல்லாஹி அத்துக்காக்கும் குர்ஆன்ல வசனம் இருக்கு. அல்லாஹுவிடம் கண்ணியம் என்பது அவனுடைய மனதில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை கொண்டுதான் தவிர பிறப்பின் அடிப்படையில் இல்லை என்ற தத்துவத்தை குர்ஆன் சொல்லுது. இது வந்து இஸ்லாத்தின் நடைமுறைக்கு இருக்கு. இது வந்து பலர்கள் கண்ணை உறுத்துது. சார் நம்ம கிட்ட இருந்தாக்க நம்ம தீண்டத்தாக ஒதுக்கி வச்சோம், அங்க போய் அவன் முன்னாடி நின்று தொழு வைக்கிறான், பெரிய பெரிய ஆள்லாம் மன்னர்கள்லாம் பின்னாடி நின்று தொழுவானே, இது உடைக்கணும். அதனால இஸ்லாம் வளருது, வளருது இல்ல, அதனால வளருது, கண்டிப்பா வளருது. அதனால நல்ல பேர் வந்துருது இஸ்லாத்துக்கு, நல்லா வளருது. இந்த வளர்ச்சியை தடுக்கணும்னு சொன்னாக்க இஸ்லாத்துக்குள்ள ஜாதி இருக்குது அப்படின்னு காட்டணுங்கிறதுக்கான வக்ஃப் போர்டு சட்டத்தை கூட ஷியாக்கள் தானே ஒன்னா இருந்துச்சுல்ல, ஷியா முஸ்லீம், அந்த முஸ்லீம், போரா முஸ்லீம், சுன்னத் ஜமாத்து எல்லாரும் ஒன்னா இருந்த வக்ஃப் போர்டை நாலா மூணா பிரிச்சுட்டான். பிரிச்சு நாளைக்கு வந்து நாங்கள் சமத்துவத்தை தேடி இஸ்லாத்துக்கு சென்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலித் சொன்னானா, அவனை பார்த்து இந்த அந்த இந்த மூணு சதவிகிதத்தை சார்ந்த இந்த நாதாரிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க பார் ஷியாக்கள் தனியா இருக்கான், இங்க பார் போராக்கள் தனியா இருக்கான், அங்க பார் அப்படின்னு காட்டி இஸ்லாத்தை சீர்குலைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல நடக்காது. இது ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, இதை கொண்டு வரதுக்கு காரணம் பள்ளிவாசலை பராமரிக்கிறதுக்கோ மதரசாக்கள் சொத்தை பா பாதுகாப்பதற்கோ அல்ல. அவங்க சொல்றாங்க, மோடி தான் உலகத்திலேயே மோடி சொன்ன பொய்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டின் பிரதமர் சொன்ன பொய்யை தனியா புத்தகமே போட்டு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது இந்தியா உலகத்துல இந்தியா இந்திய நாட்டு பிரதமர் மட்டும் நூத்துக்கும் மேற்பட்ட பொய் சொல்லியிருக்காரு. அதுல இது ஒரு பொய். வக்ஃப் போர்டு சொத்தை பாதுகாத்தால் இஸ்லாமியர்கள் நன்மை. அதாவது சாத்தான் வேதம் ஓதுகிறார், ஆடு நனைகிறது என்று ஓனாய் கவலைப்படுவதை போன்று இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து வக்ஃப் போர்டு பிரச்சனையால அழுகுறாங்களாம், உரிமைகள் இல்லாம சலுகை இல்லாம கஷ்டப்படுறாங்க, அதை நாங்க காப்பாற்ற போடுறோம். யாரு சொல்றது? நீ அப்படி காப்பாற்ற சொல்ல எத்தனை பேர் யூபியில எத்தனை பேர் நீ கொலை செஞ்ச, புல்டோசர் வச்சு கொலை செஞ்ச, அப்ப நீ கவலைப்பட்டிருக்கணும்ல, கவலைப்பட்டியா? பில்கிஸ் பானு குடும்பத்தை கொலை செஞ்சான, கைது செய்யப்பட்டு உள்ள இருந்து விடுதலை அன்னைக்கு நீ ரிலீஸ் பண்ணல, கேட்டாங்க நல்லவங்கன்ற நன்னடத்தை விதிகள் யாரு? ஒரு குடும்பத்தையே கொலை செய்து ஒரு குழந்தையை அடித்து கொன்று ஆஹ் கற்பழித்து, நான் கற்பழித்தேன், அவன் கற்பழிச்சவன் சொல்றான், நான் பில்கிஸ் பானுடைய குடும்பத்தில் புகுந்து அந்த குடும்பத்தை கொலை செஞ்சு கற்பழித்த அந்த இரவு தான் நிம்மதியாக தூங்கணும் நாய் சொல்லுது. அந்த நாயை தூக்கி உள்ள போட்டல, பதினோரு பேர் நாய்களை வெளியே விட்டீங்களே, வெறி நாய்களை வெளியே ஏன் விட்ட? இப்ப இஸ்லாமியர்கள் உனக்கு அன்பு இருந்தா இஸ்லாமியர்களுடைய கவலை உனக்கு கவலை கொடுத்துச்சு சொன்னா நீ அப்படி வெளியே விட்டுருப்பியா? ஆசிபாவை படுகொலை செய்தார்களே, கருவறைக்குள்ளே வச்சு எட்டு பேர் பாவம், சின்ன குழந்தை எப்படி கத்திரிப்பா, எவ்வளவு கதறி இருப்பாள். அந்த தாய் என்ன சொன்னா? ஆசிபாவுடைய தாய் என்ன சொன்னான்? கோயிலில் தேடு, நான் குளத்தில் தேடினேன், ஆஹ் ஊரில் தேடினேன், கதை கடை வீதிகளில் தேடினேன், அங்க தேடினேன், இங்க தேடினேன், ஆனா கோயிலில் மட்டும் தேடவில்லை. ஏன் தெரியுமா? கோயிலில் இப்படி நடக்காது என்று நம்பினேன். ஆனால் என் நம்பிக்கை வீண் போனது. எங்கே எது நடக்காது என்று நினைத்தோம் அங்குதான் நடந்தது என்று கதறினாலே அப்ப கூட உனக்கு மனசு இறங்கலையே. நீ இதுக்கு கவலைப்படுற, நீ அது கவலைப்பட்டுக்கணும்ல. என்ன பிரதமர் நீ நான் கேட்கிறேன்.
இவ்வளவு இவ்வளவு உணர்ச்சி பத்து வசப்பட்டு நம்ம பேசுறோமே, நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே.
ஆஹ் நமக்குள்ள ஒற்றுமை வராத.
வக்போர்டு பிரச்சனையில இப்ப இந்த சொத்து திருத்த சட்டத்துல சில இஸ்லாமிய தலைவர்கள் ஆதரிக்கிறதா செய்யறாங்க.
ம் உங்களை மாதிரியே பலர்கள் சொல்லிட்டு அலைகிறாங்களே.
இப்ப ஒண்ணு சொல்ல போனா ஹைதர்பரி கிரவுண்ட் இருக்கு வேசர்பாடியில, மையவாடி இருக்கு.
சரி,
அங்க பர்வீன் டிராவல்ஸ் என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கொடுக்காம மூணு வருஷமா முப்பது லட்சத்துக்கு மேல ரெண்ட் கொடுக்காம இருக்காங்க. இப்ப அதை பத்தி என்ன இருக்கு? இப்ப அவங்க யாரும் கேட்கறது?
எல்லாம் எல்லாமே இருக்குது. நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கு. உங்களை மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு இப்படி நடக்குது அதனால பரவாயில்ல, இப்படி நடக்குது அதனால போகலாம்னு சொல்லி ஒரு சொத்தை தாரை வார்த்தை எவனுக்கும் கொடுக்க முடியாதுல்ல. புரியுதா உங்களுக்கு? நீங்க உணர்ச்சி வசப்படுறீங்க, நீங்க கேட்கறீங்க கேள்வி நியாயமானது, உங்களுடைய எண்ணம் நியாயமானது, எதிர்பார்ப்பு சரியானது. ஆனா அதே சமயம் இதை காரணமாக வைத்துக் கொண்டு சொத்தை தூக்கி பிஜேபி கையில கொடு, சொத்தை தூக்கி ஆர் எஸ் எஸ் கிட்ட கொடு அப்படின்றா அப்படின்னு சொல்றது இது நியாயமும் இல்லை. தப்பு இருக்கும், வக்புள்ள ஊழல் இருக்கா இருக்கும், தப்பு இருக்கா இருக்கும், அத்துமீறலா இருக்கும், கண்டுகொள்ளாம சொத்துலாம் சூறையாடப்படுறதா எல்லாமே நடக்கும், ஊழல் லஞ்சம் லாபம் எல்லாமே வக்புல இருக்கட்டும். அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சொத்தையும் தூக்கி யாருக்கே கொடுத்த முடியுமா? இருக்கு, தவறு நடக்குதுன்னா தவறு மட்டும் திருத்தணும். அதை விட்டுட்டு மொத்த சொத்தையும் தூக்கி நீ பராமரிச்சுக்கு ஏதாவது எனக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த சட்டம். இப்ப அவங்க வந்து உள்ள வந்துட்டாங்கன்னா இந்துக்கள் ரெண்டு பேரு, இஸ்லாமியர்கள் பேர்ல பிஜேபி காரர்கள் ஆறு ஏழு பேரு, இவங்க எல்லாம் உள்ள வந்தா நிர்வாகம் சரியா அப்போ சொத்து பாதுகாக்கப்பட்டுருமா?
எப்படி பாதுகாக்கப்படும் சொல்லுங்க? நீங்க கேக்குறீங்களா, அப்ப சொத்து பாதுகாக்கப்படுமா? அதுக்காக போராடணும்.
அதுக்குதான் வந்து என்ன பண்றாங்கன்னா, மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல அந்த வக்போர்டு சொத்துக்கள் பராமரிக்கப்படுது.
ஏங்க முதலமைச்சர் சொல்றதே கேட்க மாட்டாங்க. முதலமைச்சர் சொல்றதே சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கறது இல்லையே. கலெக்டர் என்னாச்சு? அவங்களும் கலெக்டர் ஒரு வாட்ச்மேன் மாதிரி தானே. கவர்னரே ஒண்ணுமே இல்லையே. நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சர் இருக்காரு தமிழ்நாட்டுல, கவர்னர் இருக்காரு. முதலமைச்சர் கவர்னர் கேட்கிறாரா? தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் சொல்றத நியமன பதவியில் இருக்க ஒரு ஆள் கேட்க மாட்டாரு அப்படின்னா கலெக்டர் பத்தி என்ன பேசுறது? ஒண்ணும் கிடையாது. இப்ப இப்போ பாத்தீங்கன்னு சொன்னாக்க ஏதாவது ஒரு பிரச்சனை பத்தி பேசும்போது உடனே இடி அனுப்புறாங்க, உடனே ஆஃப் ஆயிடுறாங்க.
இன்னைக்கும் ரைடு நடந்திருக்கு. இன்னைக்கும் திருச்சி கே நேரு மேல வீட்டுல ரைடு நடந்திருக்கு.
ஆஹ்
அதிமுக தரப்புலயும் அவங்க மீதும் ரைடு நடந்திருக்கு.
ரைடு நடந்திருக்கு. ஆஹ் ஏதாவது ஏதாவது கேள்வி கேட்டா ரைடு வரும்னு சொல்லி மத்திய அமைச்சர்களே சொல்றாங்க, ரைடு அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எப்படி நான் என்ன சொல்றேன், இப்படி மிரட்டி அரசியல் பண்ணும்போது எல்லாமே அப்படிதான் பேசுவாங்க. அப்ப நீங்க கேட்டீங்க ஒரு கேள்வி, அந்த கேள்வி நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, இஸ்லாமிய தலைவர்கள் பலர்கள் வந்து இதற்கு வக்போர்டு ஆஹ்
பலர்ல சிலர் தான், ஒரு சிலர் தான் அதை வந்து எதிர்க்க ஆதரிக்கிறாங்க அந்த சட்டத்தை.
ஒரு சிலர், அதான் ஒரு சிலர் தான், ஒரு சிலர் தான், அந்த ஒரு சிலர்.
ஆமா, ஜைனுலாப்தீன், தடாரஹீம், வேலூர் இப்ராஹிம், ஷேக் தாவூத், சீனாத்தானா, இது போன்றவங்க தான் வந்து.
ஆனா இவங்க எல்லாமே பார்த்து முஸ்லீம் தலைவர்களா? இப்ப நான் வேறு வேலி விட இப்போ சமீபத்துல ஒரு டிபேட்ல கலந்துட்டாப்ல. என்ன சொல்றாப்ல, நீங்க வந்து அவன் கலர் பொடி பூசுவான், நீங்க சகிச்சுட்டு போங்க, ஜும்மா தானே தொழுகாம போங்க, என்ன இருக்கு வருஷம் ஃபுல்லா தொழுகிறீங்களே. யோகி சொன்னதையே வேலூர் இப்ராஹிம் சொல்றது அவன முஸ்லீமா? அப்போ யோகி சொல்றது நியாயம் இருக்கா? முஸ்லீம் இல்ல, முஸ்லீம்ல தர வரைக்குமே வீட்டை இடிச்சு இடிக்கிறான், புரியுதா உங்களுக்கு? சாலைகள் வந்து தொழுவதுக்கான இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சாலைகள் சாலைகள் மனிதர் நடப்பதான் தொழுவதுக்கான இடம் இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அதே சாலைகள் வந்து அவுத்து போட்டு அம்மனமா போகக்கூடிய சாமியார்கள் இப்படி அனுமதி கொடுக்குற அப்படின்னு நீ கேட்டியா? நீ கேட்க மாட்டேன். அப்ப நீ என்ன பண்ற? அதெல்லாம் அனுமதி கொடுப்போம், நீ தொழுவு போகாத அப்படின்னு யோகி சொல்றது வேலு இப்ராஹிம் சொல்றது ஒண்ணுதானே. அப்ப யோகி யோகி சொல்றதே வேலு இப்ராஹிம் சொன்னா முஸ்லீம்ங்கிற வட்டத்திற்குள் வேலு இப்ராஹிம் வச்சு பாக்குறீங்க. இப்ப முஸ்லீமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? முஸ்லீம் சொன்னா என்ன விடும், வெறும் களிமா சொல்றது மட்டுமா? இல்லையே. அக்கீதா கொள்கை ஒண்ணு இருக்கு, அதை ஏற்பட்டா முஸ்லீம். அப்ப முஸ்லீம்களும் வேலு இப்ராஹிம் சொல்றது நம்ம கணக்கில் சேர்க்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது பிஜே பத்தி சொன்னீங்க. பிஜேனாலும் பொதுவா அன்று முதல் இன்று வரை காட்டி கொடுக்கக்கூடிய கயவர்களில் முதலிடத்தில் இருப்போம் ஒண்ணா அந்த ஆள் தான். சிறைப்பாதைகளை காட்டி கொடுத்தான். பல சிறைகளே செத்து முடிவதற்கு இவன் தான் காரணம். நீங்க சாதாரண நினைக்காதீங்க. பிஜே பத்தி தெரிந்த சமுதாயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். பிஜே வந்து அரசியல் பேசுவான், ஆன்மீகம் பேசுவான், ஷரியத் பேசுவான், சமுதாயம் பேசுவான், எல்லாத்தையும் பேசுவான். ஆனா காட்டியும் கொடுப்பான். காட்டி கொடுத்தா பிஜே காட்டி கொடுத்தா என் வாழ்க்கை இழந்ததுன்னு இன்னைக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க, நிரூபிக்க முடியும். நேரடியா வந்து பேச இப்ப இதே இடத்துல நீங்க கூப்பிட்டு கேட்டா ஆளுக்கு நாள் தர முடியும். பிஜே காட்டி கொடுத்த என் வாழ்க்கை நாசமாகி விட்டது என்று சொல்லக்கூடிய பல இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கான். அதை நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் சமூகத்தில். ஆனா அதனால அதே பாத்தீங்கன்னு சொன்னா ஷரியத்தை காட்டி கொடுத்தாரு. புரியுதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்பாவை இடிக்கணும்னு சொன்னாங்க தானே.
அப்புறம் அவ- அவ- அவங்கெல்லாம் வந்து இந்த வக்ஃப் போர்டு தேவையில்லை, கரெக்ட் தான் சொன்னா நம்ம எப்படி அங்கீகரிக்க முடியும்? இப்போ பிஜேபி பேசுற வீடியோ கொஞ்சம் கேளுங்க. அவங்க வீடியோ போடு, போடுப்பா தம்பி, அந்த வீடியோ போடு.
இந்த வக்ஃபு போர்டுங்கிற பேர்ல வானளாவிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தான் ராமநாட்டில் உள்ள ஆயிரம் ஏக்கர் நிலத்தை என்ன செய்யற, ஆயிரம் நாய்களுக்கு நீ வந்து ப- பட்டா போட்டு கொடுத்த, வேண்டிய ஆட்களுக்கு பிரிச்சு கொடுத்த, விற்கிறதுக்கு அனுமதியை கொடுத்த, அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஊழலுக்கு துணை செஞ்ச சொல்லி எல்லா வக்ஃபு சொத்தையும் நாசமாக்குனதை யாருன்னு கேட்டா இந்த வக்ஃபு வாரியம் தான். அதனால இந்த முசீபத்தை தொலைஞ்சா நல்லது என்பதுதான் நமக்கு நல்லது. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறான்னு குதிக்கிறாங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்க அது பண்றோம் இது பண்றோம் அப்படின்னு சொல்லி வக்ஃபு வாரியத்தை மீட்க போறாங்களாம். என்ன மீட்க போற நீ? விட்டதை நீ தானடா. வக்குடைய சொத்துக்கள்லாம் விட்டது யாரு? நீ தான் விட்டுருக்கிற. அது ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறேன். அந்த ஒரு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இனிமேல் வக்குப்பு சட்டம் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இது வந்து சமுதாய பிரச்சனை கிடையாது. வக்ஃபு வாரியம் முசீபத்து தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னா முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய பெரிய நன்மை தரும். இது கவலைப்படுற ஒரு விஷயம் இல்லை.